பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சமஸ்த கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாதே பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். நீலாஞ்சல நிவாசாய நித்யாய பரமாத்மனே சுபத்ரா பிராணநாதாய புருஷோத்தமாய தே நமஹ. ஸ்ரீஜப்பதியான பகவான் பரமாத்மா துவாரகாதீசன் இன்னைக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மகத்தான ஒரு புண்ணிய பூமி பாரத தேசத்துல சுவாமியினுடைய ஜீவன், சுவாமியினுடைய திவ்யமான ஹிருதயம் அப்படியே இன்னைக்கும் அனுகிரகமாக்கி தரக்கூடிய புண்ணிய பூமியே புருஷோத்தம புரி அப்படிங்கிற புரி கஷேத்திரம். ஒரு க்ஷேத்திரம் அப்படிங்கிறதே அந்த க்ஷேத்திரத்துல மூர்த்தி விசேஷத்துவம் உண்டு. அதுல புருஷோத்தம க்ஷேத்திரமாக இருக்கக்கூடிய உத்கல க்ஷேத்திரத்துல இங்க இருக்கக்கூடிய மூர்த்தியினுடைய அமைப்பும் அளப்பரிய ஒரு ரகசியமும் கிருஷ்ணருடைய ஹிருதயம் அங்க இருக்கு. பகவான் எல்லாருடைய ஹிருதயங்கள்லையும் இருக்க. பகவான் இல்லாத இடம் கிடையாது. பகவான் எல்லா இதயங்கள்லையும் தாமரை மொட்டா இருக்க.
மகத்தான ஞானிகள் அதை அனுபவிக்கிறத அந்த மொட்டு விரியறது. அப்ப அந்த இடத்துல இருந்து நுகரக்கூடிய ஒரு நறுமணம், அனுபவிக்கக்கூடிய ஒரு உணர்வு பிரபஞ்சத்தினுடைய சேர்க்கையினால நிகழுது. பல பேருக்கு அது மொட்டு அப்படியே இருந்து கவனிக்காம விட்டுடுறாங்க. யாரோ சில பேருக்கு அது கிடைக்கிறது, அது பேர் அனுபவமா இருக்கு. அப்பேற்பட்ட அந்த ஒரு மகத்தான அனுபவத்தை தரிசனத்தினால நினைக்கிறதுனால உண்டாக்கக்கூடிய திவ்ய கஷேத்திரமே ஜெகநாதபுரி அப்படிங்கிற புரி கஷேத்திரத்தினுடைய மூர்த்தி. இந்த க்ஷேத்திரம் ரொம்ப விசேஷம். இதனுடைய ரகசியம் அப்படின்னு பிற்பாடு அந்த ரகசியம் என்ன அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அப்பத்தான் அதை உணர முடியும். கண்ணனுடைய வைபவங்கள் மதுர கானம் மாதிரி அப்படி பரவி போய் நமக்கு அனுகிரகம் பண்றது. ராமாயண காலம், மகாபாரத காலம், இன்னைக்கு இருக்கக்கூடிய வரலாற்று காலம், இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தினம், இந்த தினம், அதுல இந்த நாழிகை, இந்த நொடி எல்லாமே பகவானுடைய அனுகிரகம். அது பர்யந்தம் ஒரு க்ஷேத்திரத்துல இருக்கக்கூடிய சாநித்தியம்னால் அது புருஷோத்தம புரியாக இருக்கக்கூடிய புரி க்ஷேத்திரத்தினுடைய ஜெகநாத பெருமானுடைய வைபவம். இவருக்கு ஜெகநாத பெருமாள்னு வரக்கூடிய பேரு ஜெகநாத் அப்படின்னு வரக்கூடிய பேரு பிற்காலத்துல. ஆதியில இவருக்கு பேரு புருஷோத்தமன் அப்படின்னு தான் பேரு. புருஷோத்தமன்கிறது என்ன அப்படின்னா புருஷன், உத்தமன். ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அழகா சொல்றாளே, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அப்படிங்கிறார். அப்ப அந்த உத்தமன் யாருன்னா வேதம் சொல்றது சகஸ்ர சீருஷா புருஷா சகசிராட்ச சகசிரபாத் சபூமி விஸ்வதோ மிருத்வா. இந்த விஸ்வத்துக்கே அவன்தான் பரம புருஷன். அவன்தான் இந்த க்ஷேத்திரத்துல ராஜாதி ராஜனாக, ஆதி மூலமாக, கஜேந்திர வரதனாக காண்போர் அனைவருக்கும் அவர்கள் என்ன இஷ்டத்தினாலேயே வணங்கி வழிபடுகிறார்களோ, யோயோ யாம் யாம் தனும் பக்திஹின்னு பகவத்கீதையினுடைய வச்சனப்படி யாருக்கு எந்த பாவத்தினால தரணும்? குழந்தை கண்ணனா காட்சி தரணுமா?
மதுராபுரி வாசனா காட்சி தரணுமா, யமுனா தீரனா காட்சி தரணுமா, கீதாச்சாரியனா அனுகிரகம் பண்ணணுமா, துவாரகாதீசனா ஆட்சி பரிபாலனம் பண்ணி கோலோச்சனமா, அப்படி யார் யாரெல்லாம் எப்படி பாவிக்கிறார்களோ அந்த பாவத்துக்கு தக்கவாறு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு மூர்த்தி, ரகசியமான ஒரு மூர்த்தி. சுவாமி இருக்கு, இருக்கக்கூடிய சுவாமியை யாரும் தொட முடியாது. அந்த சுவாமி ரொம்ப ரகசியமா இருப்பார். அந்த ரகசியமான அந்த மூர்த்திய அந்தர்முகமா தியானம் பண்ணா தெரிவார். அப்படி ஆத்மா உள்ளுக்குள்ள வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆற்றலோட ஒன்றுபடுவது, அதாவது சிங்க்ரனைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பக்திக்கு பிரமாணமான ஒரு க்ஷேத்திரமே ஜெகநாதபுரி புருஷோத்தமபுரி புரி க்ஷேத்திரம். துவாரகாதீசனான பகவான் குருக்ஷேத்திர யுத்தமெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு விஸ்ராந்தியா துவாரகையில உட்கார்ந்துட்டு இருக்கிறதே ஒரு நாள் நினைச்சு பாக்குற, காந்தாரி தனக்கு கொடுத்த சாபத்தை நினைக்கிற, கண்ணா நீ எனக்கு ஏதாவது உதவுவேன்னு நினைச்சேன், பண்ணல. என்னுடைய புத்திரர்கள் நூறு பேர் உன்னாலேயே மடியப்பட்டார்கள், எல்லாம் உனக்கு தெரிஞ்சும் நீ எதுவுமே பண்ணல. உன்னை நம்பினே என்ன நீ கைவிட்டுட்ட, இருக்கட்டும், ஆனாலும் எனக்கு ஒரு தாபம் இருக்கு பத்தியா, அது மாதிரி உன்னுடைய அந்திம காலம் நீ மட்டும் கிடையாது, எப்படி என்னுடைய புத்திரால்லாம் போனாலோ அது மாதிரி உன்னுடைய குலமே நாசமா போகும் அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்துட்டார். சுமங்கலிகள் கொடுக்கக்கூடிய சாபம் இருக்கே, அது தெய்வத்தை கூட விடாது. நினைச்சு பார்க்கிறாராம் கண்ணன். ஓஹோ, ஏன்னா யுத்தம் முடிஞ்ச பிற்பாடு தர்மபுத்திரர் ஆட்சி கட்டில ஏறின பிற்பாடு முப்பத்தாறு வருஷம் தான் அவ இருக்கா. அதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போயிடுது, கடல் அப்படியே கொண்டு போயிடுது. பிற்பாடு நினைச்சு பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கார். ஒருத்தன் ஓடி வரான் அங்கேருந்து, வேக வேகமா ஒரு தூதன் ஒருத்தன் ஓடி வந்து சரணத்துல விழறான். சுவாமின்ன பகவான் சிரிச்சுட்டாராம், காலம் வந்துடுத்து போல இருக்கு, சொல்லு அப்படின்னாராம். ஒண்ணுமில்ல, நேற்று மகரிஷிகள் எல்லாம் வந்துட்டு போனாலும். ஆமா, அவளெல்லாம் வெளியில போய் விஸ்ராந்தியா உட்கார்ந்துட்டு இருக்கிறதே இந்த யாதவர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டு சாம்பானுக்கு ஒரு பெண் வேஷத்தை போட்டு அவன் வயிற்றுல இருக்கக்கூடிய மேல துணிகள்லாம் வச்சு கட்டி இவனுக்கு என்ன குழந்தை பிறக்கும்னு கொண்டு போய் கேட்டா உட்கார்ந்து இருந்த விஸ்வாமித்திரர், கண்வர், நாரதர் போன்ற மகரிஷிகள் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கண்ணை திறந்து பார்த்து, இவன் முதல்ல ஸ்திரீ கிடையாது, அதை தவிர இவனை எங்க கிட்ட கொண்டாந்து இது மாதிரி நீ பண்ணதுக்காக இவனுக்கு ஒரு இரும்பு உலக்கை விளக்குன்னு சாபம் கொடுத்துட்டு போயிட்டார். சிரிச்சுட்டாராம் பகவான். நாங்கெல்லாம் நேர போய் பலபத்ரனான பலராமனை பார்த்தோம், இப்படி பண்ணிட்டேலடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரும்பை பொடி பண்ணி கடல்ல கரைச்சிட்டு போட்டார். என்னப்பா பண்ணிட்டு இருக்க? எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் பகவான் நினைச்சா உந்துரு தோல். பகவான் சொன்னார், தீர்த்த யாத்திரை போங்க, அதுதான் உங்களுக்கு பிராயசித்தம், வேற வழி கிடையாது அப்படின்னா. சுவாமியை முன்னிறுத்தி கொண்டு வா தீர்த்த யாத்திரை கிளம்பினா. அப்படி தீர்த்த யாத்திரை கிளம்பி அவ வந்து சேர்ந்த இடம்தான் சோமநாதம்ங்கிற திவ்ய கஷேத்திரம். ஜோதிர்லிங்கத்துல பிரதான ஜோதிர்லிங்கம் இருக்கக்கூடிய சௌராஷ்டிரே சோமநாதம் ச அப்படிங்கிறமே அந்த சோமநாதத்துல வந்து தங்கினான். அப்போ ஒரு நாள் ராத்திரி ஒரு விசேஷமான தீர்த்த பானத்தை சாப்பிட்டா, உள்ள மயக்கத்தை கொடுக்குற பானத்தை சாப்பிட்றா, விளையாட்டா பேசிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந்துடுதோ, இந்த பொடி பண்ணி கடல்ல கிடைச்சாலும் அதெல்லாம் அந்த கடல்ல பெரிய பெரிய இரும்பு முள்ளா மாறி முளைச்சிருந்தது. ஒருத்தர் ஒருத்தர் பேசி அதற்கு பிற்பாடு ஆடி பாடி கலிப்பு ஏற்பட்டு சண்டை வந்து குத்தி கடைசியா இந்த புல்ல புடுங்கி அடிக்கிறத ஆயிரக்கணக்கான பேர் அந்த இடத்திலேயே அடித்து மாய்ந்து சாய்ந்தார்கள். யாதவர்கள் ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சு விட்டார், முடிஞ்சு விடுது, ஒண்ணுமில்ல, இனிமேல் அவ்வளவுதான். பகவான் பார்த்து விஸ்ராந்தியா அங்க ஒரு விருட்சத்துக்கு கீழே ஆயாசமா படுத்துட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு இருக்க. என்ன காரணம்னா அவதார காலம் சம்பூர்ணமாக போறது. எதற்காக இந்த சரீரமானது தேவைப்பட்டதோ அந்த சரீரத்தை விட்டுட்டு வைகுண்டத்துக்கு கிளம்பணும், அதற்கு ஒரு வியாஜம் தேவைன்னு உட்கார்ந்துட்டு இருக்கார். அந்த சந்தர்ப்பத்துல பகவான் ஒரு கால் மேல ஒரு கால் அப்படி மடிச்சு போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறத வெகு தொலைவிலே இருந்து ஒரு வேடன் ஒருவன் கவனித்து பார்க்கறத ஒரு மான் ஒண்ணு ஓடி போய் எங்கேயோ மறைஞ்சுது. அந்த மானனுடைய தலை மாதிரி மறைஞ்சுட்டு இருக்கேன்னு நினைச்சு தான் வைத்திருக்கக்கூடிய வெகு நாளா தான் பாதுகாத்த கடலிலே கடைசியாக இவர்கள் கரைத்த அந்த துகள் போக விட்டெறிந்த ஒரு துண்டு மட்டும் மீதம் இருந்தது. அந்த துண்டை ஜாக்கிரதையா பத்திரப்படுத்தி வச்சுருந்த ஜராங்கர வேடன் தன்னிடத்திலே இருக்கக்கூடிய தனுர்பானத்தினால கரெக்டா குறிப்பார்த்து இந்த மானுடைய கழுத்துல அடிக்கிறான். மான் கிடையாது, பகவானுடைய சரணம் அது. மறைஞ்சிருந்து அடிக்கிறான். மேல வந்து பட்டுது, மேல வந்து அப்படி அந்த கால்ல அப்படி பட்ட உடனே ரத்தம் பீறிட்டு ஓடி பகவான் எழுந்துட்டார். அப்பதான் தெரிஞ்சுட்டு, ஆஹா யாரோ மனுஷா மேல அடிச்சுட்டோடு பயந்து போய் ஓடி வரான். ஓடி வரான், பார்த்தா பகவான் சரணத்துல விழுந்து கதற, ஆஹா எவ்வளவு பெரிய அபவாதம் என்னுடைய அபவாதம் என்னுடைய அப்படின்னுட்டு அழறான். பகவான் சொல்றாரு, கவலைப்படாதப்பா, இதுவும் ஒரு சாபம். ராமாயண காலத்துல சுக்ரீவனுடைய சகோதரனான வாலிய மறைஞ்சிருந்து ராமபிரான் ஒரு பானத்தை விட்டார். கம்பநாட்டாழ்வார் வாலிய சொல்றத மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தானே அப்படின்னு அவர் வரிசையா சொல்றார். இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான் அப்படின்றார். ராமாங்கிற அந்த தாரக மந்திரம் வாலி மேல படுறதே எடுத்து பார்க்கறான். ராமான்னு இருந்துதான் யாருக்கும் கிடைக்காத பதம் எனக்கு கிடைச்சதுன்னா அன்னைக்கு அதை பண்ணினத்துக்கு இன்னைக்கு அத வாலியினுடைய ரூபத்துல வாலியினுடைய வம்சத்திலே வந்த அந்த வேடனாகப்பட்டவன் பகவான் மேல போட்டார். நான் இந்த உடம்ப உகுத்து வைகுந்தத்துக்கு போறதுக்கு ஒரு வியாஜம், ஒரு வழி தேவைன்னு நினைச்சிருந்த அந்த வழியை நீ ஏற்படுத்தி கொடுத்தாய் நினைச்சார். இந்த உடம்பை உகுத்தார், திவ்ய ஜோதி கிளம்பிட்டு வைகுண்டத்துக்கு. இந்த பகவானுடைய திவ்யமான சரீரத்தை அர்ஜுனன், தர்மபுத்திரர், பந்துக்கள் யாரெல்லாம் மிச்சப்பட்டிருக்காலோ அவெல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல இன்னைக்கும் நாம பார்க்கலாம். பகவானுடைய சரணம் இருக்கு. அங்க அந்தியஷ்டி பண்றான். எல்லாம் முடிச்சுட்டா வேடன் உட்கார்ந்து அழுதுண்டே இருக்கான். உனக்கு அந்த அழுக போகல. எல்லாம் முடிஞ்சது. மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சா பகவானோட சரீரம் சம்பூர்ணமாச்சு. அதெல்லாம் எடுத்து கரைக்க போகிறத அந்த சரீரத்துல திவ்யமான ஹிருதயம் அப்படியே இருந்துதான்.
அக்னிக்கு சமானம் ஆகல, அது இது அப்படியே இருந்துட்டு இது என்ன பண்றதுன்னு தெரியல. இதெல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஜாக்கிரதையா சோமநாதன் தீர்த்தத்துல பான்கங்கா வந்து சேரக்கூடிய இடத்துல, பஞ்ச நதிகள் வந்து சேரக்கூடிய இடத்துல, அந்த மேற்கு சமுத்திர கரையில கொண்டு போய் அதை ஜாக்கிரதையா சேர்க்கிறார். கடல் அதற்கு பிற்பாடு கொஞ்சம் கொஞ்சமா தன்னை அப்படியே மாத்திக்க ஆரம்பிக்கிறது. சமுத்திரம் தன்னோட சேர்த்துட்டா அது தன்னை மாறி மாற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. நமக்கே தெரியும், கடல்ல இருந்து கிடைக்கக்கூடியதெல்லாம் உருமாறி அதற்கு பிற்பாடு கிடைக்கிறது. சில உயிரினங்களே தான் இறந்த பிற்பாடு அது உள்ளுக்குள்ள அழியாமல் பக்குவப்பட்டு சிலதெல்லாம் கிடைக்கிறது. அது மாதிரி கடல் கொந்தளிப்பெல்லாம் ஏற்பட, பிரளய காலம் ஏற்பட, அதுதான் பகவானுடைய திவ்யமான ஹிருதயம் நீல வர்ணமாக மாற, அது அந்த கடலுடைய உருமாற்றத்தினால் மேல் திசையிலே இருந்து கீழ் திசைக்கு வந்து சேர்ந்தது. இதே வேடனுடைய வம்சத்துல வந்த ஒருத்தருக்குத்தான் அதுவும் அவர்களுக்கு கிடைத்தது. ஒரு நாள் இந்த வேடனுடைய வம்சத்துல வந்தவா இதை ரொம்ப ஜாக்கிரதையா அந்த சமுத்திரத்துல ஏதோ இருக்கேன்னு எடுக்க போக ஆகாசத்திலேருந்து அசிரீரி சொல்லிதான் உனக்கான கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம் அதை எடுத்துன்னு வந்து ஜாக்கிரதையா வச்சா அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நீல வர்ணத்துல இருந்த காரணத்தினால நீல மாதவன் அப்படின்னு பெயரிட்டா. அதுதான் பிராச்சீனமான திருநாமம். எப்படி தொடர்புடையதா இருக்கு பாருங்க. ராமாயண காலம், பாரத காலம், பாரத காலத்துல வந்த அந்த ஜராங்கர வேடனுடைய வம்சத்துல வந்த ஒருவருக்கு கிடைச்சது. இந்த சந்தர்ப்பத்துலதான் அவ அதை எடுத்துட்டு வந்து பெரிய வனத்துல நடுவுல ஒரு குகைக்குள்ளுக்குள்ள வச்சு ராத்திரி நேரத்துல அது ஒளிர ஆரம்பிச்சது, பகலாக்கிடும். அதனால கொண்டு போய் ஒரு குகையில வச்சுட்டோம். அந்த குகையில வச்சு ராத்திரியில வந்து புஷ்பங்கள் எங்கெங்கெல்லாம் காட்டுப்பூ கிடைக்குமோ அந்த காட்டுப்பூவை கொண்டு வந்து போட்டு அதுக்கிட்டயே உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பான். மறுநாள் காலையில பொழுது விடிஞ்ச உடனே கொஞ்சம் புஷ்பத்தை எடுத்துப்பா, அவளுக்கு வேணுங்கிற திரவியம் எங்கேயோ கிடைக்கும் எடுத்துட்டு வந்துடுவான். பகல் முழுக்க அப்படியே இந்த பூ பிரதேசம் முழுக்க ஆட்சி பரிபாலனை பண்ண இந்திரத்யும்னங்கிற ராஜாவுடைய கனவுல போய் பகவான் எனக்கு கோவிலை கட்டு, உனக்கு நான் அனுகிரகம் பண்றேன், நான் இங்க பிரத்யக்ஷமா இருக்கேன் அப்படின்னார்.
அந்த ராஜாவுடைய கனவுல போய் சொன்ன உடனே ராஜா தன்னுடைய மந்திரியை அனுப்பிச்சு, இது மாதிரி ஒரு விக்கிரகம் இருக்கு, நீ போய் தேடிப்பா. நாலா திக்குலையும் போய் தேடுறாரு, கிடைக்கல. எங்கெங்கெல்லாமோ பரிசிரமப்படுறார், கிடைக்கல. ஒரு நாள் காட்டு வழியா நடந்துட்டு வரத்த இந்த வேடனுடைய வம்சத்திலே வந்த விஸ்வாவசு அப்படிங்கிற ஒருத்தனுக்கு, அவனுக்கு ஒரு பொண்ணு லோகிதான்னு பேரு. அவள் சோர்ந்து போய் ஒருத்தர் நடந்து வரதை பாக்குறா, அவ்வளவு அழகா இருக்காரு என்ன அழைச்சுன்னு தன்னோட கிரகத்துக்கு அழைச்சுன்னு போய் அவளுக்கு போஜனம் பண்ணி வைக்கிறார். அங்க தங்குற அவளுக்கு அவரை பிடிச்சு போயிடுத்து. ராத்திரி அவர் தங்கிட்டு இருக்கிறதே பகவான் கனவுல வந்து சொன்னாராம், நீ தேடிண்டு வந்த இடம் இதுதான், இந்த இடத்தை விடுத்து நீ போயிடாத அப்படின்ட்டு. காலையில பொழுது விடிஞ்சது. அவளும் தன்னுடைய கோரிக்கையை சொல்றார், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கேன்னு. அவர் பார்த்தார், இவளை கல்யாணம் பண்ணிட்டா நமக்கு விஷயம் தெரிஞ்ச வரும் அப்படின்னு மெதுவா அதே இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிறார். அங்கேயே குடுத்தனம் நடத்துறார். ராத்திரி நேரத்துல இவருடைய தகப்பனார் எங்கேயோ போறார், காலையில வர்றார் திரவியத்தோட. தினம் போறார், தினம் வர்றார், தினம் எங்க போறார் எங்க போறாருன்னு கேட்க ஆரம்பிச்சார். எங்கேயோ போறாருன்றார். ஏன்னா அவ யார்கிட்டையும் சொல்லல. ஒரு நாள் ரொம்ப எப்படியாவது தெரிஞ்சுட்டுருணும்ட்டு தன்னோட மனைவியை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிவிட்டேன், உன்னை கைவிட்டுட்டு போயிடுவேனா, இவர் என்ன பண்றாருன்னு தெரிஞ்ச மேல நான் அதை பண்ண மாட்டேன்னு உடனே, சரி நீ வா உன்னை அழைச்சின்னு போறேன்னு சொல்லி விஸ்வாவசு தன்னோட மாப்பிள்ளையை அழைச்சின்னு போனார். ஒரு கண்டிஷன் போட்டு அழைச்சின்னு போனார். நான் அழைச்சின்னு போவேன், ஆனா உன்னுடைய கண்ணை கட்டித்தான் அழைத்து கொண்டு செல்வேன். ஏன்னா நாங்கள் வம்சாவழியா பூஜை பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு எங்களுடைய தெய்வம் அது, அதை ரொம்ப பாதுகாக்கணும், எங்களுக்கு வேணுங்கிற திரவியத்தை அது தருது. அதோட மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடியவெல்லாம் சுபிட்சமா இருந்துட்டு இருக்கா, அதனால நாங்க ரொம்ப ஜாக்கிரதையா எங்களுடைய காட்டுவாழ் மக்கள் மட்டுமே அதை அனுபவிச்சிருந்துட்டு இருக்கோம். இது வெளியில தெரிஞ்சா எங்கேயாவது போயிட்டா என்ன பண்றது? என்ன பரவாயில்ல, நான் கண்ணை கட்டினார். அவர் பின்னாடியே போனார். போகிறதே கடுகு இருக்கு பத்தியில, அந்த கடுகை கைகள் எடுத்துட்டு போற இடம் முழுக்க அப்படியே போட்டுட்டு போனார். ராத்திரி நேரம், அகோராத்திரின்னு சொல்லக்கூடிய அந்த ராத்திரி நேரத்துல போய் சேர்ந்தா ஒரு பெரிய மலை, அந்த மலைக்கு நடுவுல குகை, அந்த குகைக்குள்ளுக்குள்ள வெளிச்சம், அந்த வெளிச்சத்துக்கு நடுவுல இந்த விக்கிரகம், அந்த விக்கிரகம் தன்னாலேயே சங்கு சக்கரம் பீதாம்பரம் இதத்தோட திவ்யமான காட்சி கொடுக்கக்கூடிய அந்த ரூபமாக அது உள்ளுக்குள்ள தெரிகிறது. பரம ஆச்சரியமா இருக்கு, பரம அற்புதமா இருக்கு. பார்க்கறதே கண்கள்ல தாரதாரையா தண்ணி வருது, உடம்பு புலகாங்கிதம் அடைகிறது, தன்னை மறந்த நிலை அடைய முடிகிறது. ஆஹா பகவானே கிருஷ்ணா கோவிந்தா ஹிருதய கமலவாசான்னு நீந்தான் இந்த இடத்துல இருக்கேன்னு சொன்னதா நீல வர்ணத்துல இருக்கக்கூடிய நீலமேக சாமலனாக இருக்கக்கூடிய அவனை நாங்க பூஜை பண்ணக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு எப்ப கிடைக்க போறதுன்னு நினைக்கிறார், பார்க்கிறார். இப்பயே எடுத்துன்னு வந்துடலாம்னா முடியாது. சுத்தீர அந்த காட்டுவாழ் பரிஜனங்கள் இருக்கார். இந்த விஸ்வாவசு பார்த்துட்டே இருக்கான்னு என்னடான்னு பாக்குறார். அப்படி பார்த்தார், அனுபவிச்சார். திருப்பி கண்ணை கட்டி கொண்டாந்து விட்டுட்டார். ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, பதினஞ்சு பதினாறு நாள் ஆச்சு, இருபத்தஞ்சு நாள் கழிச்ச பிற்பாடு இந்த கீழே போடப்பட்ட காட்டு வழியில அந்த விதைகள் எல்லாம் செடியாக முளைத்தன. சரியா ராத்திரி நேரத்துக்கு முன்னாடி போனார், அதை எடுத்தார், ராஜாட்ட கொண்டு வந்து கொடுத்தார். ராஜா கையில வாங்கின்றார். அவருக்கு ஏற்பட்ட ஆனந்தத்திற்கு அளவில்லை. அது கையில தொட்ட உடனே என்னமோ பண்றது, எதை சொல்றதுன்னு தெரியல. இந்த ராஜாவுக்கு பரம ஆனந்தம். அதுக்குள்ளேயே திவ்யமா ஆகாச மண்டலத்தை தொடரா மாதிரிதான பொக்கிஷம் மாதிரிதான ஒரு கோவில ராஜா கட்டி வச்சிருக்கார். இது அங்க பிரதிஷ்டை எப்படி பண்ண போறோம்னு நினைச்சுட்டு இருக்கார். கையில நினைச்சுட்டு இருக்கிறதையே கண்ணை மூடுற. கனவுல பகவான் சொல்றார், நாளைக்கு காலையில வா, பூரி கடற்கரையில ஒரு மரக்கட்டை கிடைக்கும், உனக்கு விளக்கம் கிடைக்கும். காலையில புடுது விடிஞ்சது. ஜெகநாதபுரியாக இருக்கக்கூடிய சக்கர தீர்த்தத்துக்கு வரா. அங்க வேப்ப மரக்கட்டை பிரம்மாண்டமா கிடைக்கிறது. ராஜாவும் மந்திரியும் போட்டு இழுக்க பாக்குறா, முடியல. பரிஜனங்கள்லாம் சேர்த்து இழுக்க பாக்குறா, முடியல. மந்திரி சொன்னார், நாம இழுத்தா வராது, இதை இழுக்கணும்னா அதற்கு ஒருத்தர் தேவை, விஸ்வாவசு தான் தேவை, வாங்க போகணும்னா. விஸ்வாவசு பரிதவிக்கிறான், பகவான காணுமேன்னு தன்னோட கிரகத்துல அழுதுன்னு உட்கார்ந்துட்டு இருக்கான், புரண்டுன்னு உட்கார்ந்துட்டு இருக்கான். இவ வந்தா பாக்குறா, எங்க எங்கங்கிறான். அந்த வேடனுடைய கால்ல இவ ரெண்டு பேரும் சரணத்துல விடறா. நாங்க தப்பு பண்ணிட்டோம், அந்த விக்கிரகத்தை எடுத்துட்டு வந்துட்டோம், எல்லாரும் அனுபவிக்கிறோங்கிறதுனால நாங்க கொண்டாந்தோம். பகவானுடைய எண்ணம் அப்படியா அப்படியா அப்படின்னு அவனுக்கு ஒரு தாபம், உன்னால ஒரு உபகாரம் ஆகணும், பகவான் இங்க இருக்கேன்னு இருக்க அப்படின்னு அவன் அழைச்சிட்டு வந்தா. வேடன் தானா, கள்ளம் கபடம் தெரியாது, சுத்தமான உள்ளம் படைத்தவன். கிளம்பினா வந்தான். அவன் இடது கையால அந்த மரக்கட்டையை இழுத்த உடனே அவனோட மடியில வந்து உட்கார்ந்து. அந்த வேடனுடைய வம்சத்திலே வந்தவர்கள் தான் இன்று வரையிலே ஜெகநாதபுரிங்கிற புரி கஷேத்திரத்தினுடைய அர்ச்சகர்கள். வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அந்த வேடனுடைய வம்சத்திலே வந்தவர்கள் தான் அங்கே மடப்பள்ளியிலே தினந்தோறும் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து விதமான உணவு வகைகளை தலிகை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவைதான் பெருமாளுக்கு நிவேதனம்.
அந்த மரக்கட்டையை செதுக்கி தந்தது பகவான் பரமாத்மாவே தானே வந்திருந்து இருபத்தி ஓரு நாட்களிலே செய்து தருகிறேன் என்று சொல்லி பதினைந்தாவது நாள் சத்தம் கேட்காத காரணத்தினால் கதவு திறக்கப்பட்டு கை இல்லாத கால் இல்லாத விரல்கள் இல்லாத ஆச்சரியமான உருவத்தோடு காட்சி தரக்கூடிய ஜெகநாத பெருமாள், ஜெகநாதர், சுபத்ரா, பலபத்ரன்கிற பலராமன், அந்த ஜெகநாத பெருமாளுடைய குட்சியிலே வயிற்றிலே இருக்கக்கூடிய பதார்த்தம் என்ற பெயரோடு, பிரம்ம பதார்த்தம் என்ற பெயரோடு இன்று வரையிலே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஹிருதயம் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஹிருதயம் இன்னைக்கும் அங்க இருக்கு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஹிருதயம் உயிர்ப்போடு இருக்கிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஹிருதயமே பனிரெண்டிலே இருந்து பத்தொன்பது ஆண்டுகளுக்குள் இந்த திருவுருவம் மாற்றப்படும் போது ஒருவரும் அவற்றை பார்க்க கூடாது என்ற காரணத்தினால் பிரதான அர்ச்சகர் கண்களை கட்டிக்கொண்டு அந்த க்ஷேத்திரம் முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயற்கை வெளிச்சம் மட்டுமே, செயற்கையான வெளிச்சங்கள் அனைத்தும் அணைக்கப்பட்டு தீப ஒளியிலே ராத்திரி பனிரெண்டு மணிக்கு மேல் ஜெகநாத பெருமாள் புதிய விக்கிரகத்தினுடைய வயிற்றிலே இடம் மாற்றப்படுகிறது. நவகலேபரா உற்சவம் என்கின்ற அற்புதமான உற்சவத்திலே அந்த பெருமாள் இன்றும் உயிர்ப்புடன் காட்சி தரக்கூடிய அற்புதமான புண்ணிய பூமி ஜெகநாதபுரி, புருஷோத்தமபுரி, உத்கல கஷேத்திரம், புருஷோத்தம கஷேத்திரம். பரம புருஷன் பரமநாதன் அவன் நம் அனைவரையும் கண் கொண்டு பார்க்கின்றான், குறைகளை காது கொண்டு கேட்கின்றான், எண்ணங்கள் எல்லாவற்றையும் ஈடேற்றி தருகின்றான், எவை வேண்டுமோ அவை அனைத்தையும் சுபிட்சமாக்கி தருகின்றான், சகல விதமான தாரித்திரியங்களையும் நிவர்த்தி செய்கின்றான். அன்னத்தினாலேயே சந்தோஷப்படக்கூடிய க்ஷேத்திரம், எச்சல் செய்து தரக்கூடிய உணவை கூட பிரசாதமாக பெற்று சாப்பிடுவதற்குரித்தான இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவத்தை யாரெல்லாம் கேட்கிறீர்களோ, யாரெல்லாம் அனுபவிக்கிறீர்களோ அந்த கிரகம் புனிதமாகும். கேட்பவருக்கு சௌபாக்கியம் உண்டாகும், நோயெல்லாம் நிவர்த்தியாகும், கிடைக்காததெல்லாம் கிட்டும். ஜெகநாத பெருமாளுடைய சரணத்தை பற்றுவோம். கோவிந்தா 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 கோவிந்தா.